வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் பகுதியில் வெண்டைக்காய் விலை திடீர் உயர்வு. நாற்பது ரூபாயை கடந்து அறுபது ரூபாய் விற்பனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், பாகலூர், பேரிக்கை, சூளகிரி, தளி, அஞ்செட்டி, ராயக்கோட்டை, போச்சம்பள்ளி, பருகூர், காவேரிப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் விவசாயம் விவசாயிகள் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த பகுதியில் விளையக்கூடிய காய்கறிகள் தக்காளி, பீன்ஸ், முள்ளங்கி, கேரட், பீட்ரூட், நௌகோல், அவரை, கொத்தமல்லி, புதினா, கீரை வகைகள் உள்ளிட்டவை சென்னை, பெங்களூர், ஓசூர், ராயக்கோட்டை, கோயமுத்தூர் உள்ளிட்ட தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வெண்டைக்காய் விவசாயம் செய்யும் விவசாயிகள் வெண்டைக்காய் மீது ஆர்வம் காட்டவில்லை என தெரிய வருகிறது. இந்த நிலையில் ஒரு கிலோ வெண்டைக்காய் விலை நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாயாக உயர்ந்துள்ளது. வரத்து குறைந்துள்ளதால் வெண்டைக்காய் விலை உயர்ந்துள்ளது என மார்க்கெட் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.